இது வந்து பாதுஷாக்கு தயிர் போட்டிருக்கிறேன். பேக்கிங் பவுடரு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் போட்டிருக்கு. பேக்கிங் சோடா அதை விட கம்மியாக ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். சரியா? அப்புறம் வந்து நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி விரவி வைக்க வேண்டியதுதான். ஓகே, இது பாதுஷா. இவன் என்ன பண்ணணும், இப்படி எடுத்து போடணும். இதில் சர்க்கரை பாகு வச்சிட்ருக்கேன். அது வெந்து வெந்து வேகம்பம் அது ரெடியான உடனே இந்த பாகில் போட்டுடணும். ஜீராவில் போடும்போது இளம் சூட்டில் வச்சுருக்கேன் நான். ஓகேவா? அங்கேருந்து வறுக்கணும். வறுத்து உடனே ஜீராவில் போடணும். ரெடி ஆகிட்டு கண்டா இவ்வளோ தான். கூடி போன என்ன, ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை முடிஞ்சு போச்சு. இது டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? செம்மையாக இருக்கும். எனக்கு இந்த பாதுஷாவே பிடிக்காது கடையில் உள்ளது. ஆனால் வீட்டில் உள்ளதுன்னா ஒன்று ஒன்று சாப்பிடுவேன்.